ஒரு நாள் ஒரு பாட்டி வழக்கம் போல சுவையான வடைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. மாவு பிசையும் போது தெரியாமலே அதுல ஒரு வினோதமான பொடி கலந்துடுச்சு. பாட்டிக்கு அது எப்படி வந்துச்சுன்னு சரியா தெரியல. வடைகள் எல்லாம் பொன்னிறமா வெந்து வந்ததும் நம்ம வீட்டு பசங்க ஆசையா ஒவ்வொன்னா எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு ஒரு வினோதமான உணர்வு. அப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள வேறொரு இடத்துல இருந்தாங்க. ஆமா குழந்தைங்களா, அந்த வடை ஒரு TimeTravel வடை. அதை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியும் போகலாம், கொஞ்ச காலத்துக்கு பின்னாடியும் போகலாம். முதல்ல நம்ம ராமு அந்த வடைய சாப்பிட்டான். சாப்பிட்டதும் டக்குன்னு கொஞ்சம் வருஷங்களுக்கு பின்னாடி போயிட்டான். அவன் அவனோட சின்ன வயச பார்த்தான். அவன் தவழ்ந்து விளையாடிட்டு இருந்ததை பார்த்து அவனுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் பாட்டி வீட்டுக்கு வந்துட்டான். அப்புறம் தான்யா சாப்பிட்டா. அவ கொஞ்சம் எதிர்காலத்துக்கு போனா. அங்க அவங்களோட வளர்ந்த உருவத்தை பார்த்து பறக்கிற கார்களையும் புதுமையான வீடுகளையும் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. ஆனா அந்த இடமெல்லாம் அவளுக்கு புதுசா இருந்ததுனால ரொம்பவே சீக்கிரம் திரும்பி வந்துட்டா. இப்படி ஒவ்வொரு குழந்தையும் அந்த வினோதமான வடைய சாப்பிட்டு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வந்தாங்க. அவங்க பார்த்த புது விஷயங்களை வந்து பாட்டி கிட்ட ஆச்சரியமா சொல்லுவாங்க. பழைய காலத்து விளையாட்டுகள், எதிர்காலத்துல இருக்க போற அதிசயங்கள்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னதான் புதுசா இருந்தாலும் அவங்களுக்கு பாட்டி செஞ்ச சுவையான வடையும் அந்த அன்பான அரவணைப்பும் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கதை மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, காலம் ரொம்பவே முக்கியமானது. ஒவ்வொரு காலத்தையும் நேரத்தையும் ஒவ்வொரு விதமான ஆச்சரியங்கள் இருக்கு. ஆனா நம்மளோட குடும்பமும் நம்மளோட வீடும் எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷலானது. சரியா குழந்தைங்களா?